முனைத்தீவு கிராமத்தை சேர்ந்த விநாயகமூர்த்தி சசிகரன் எனது தம்பியாகிய விநாயகமூர்த்தி பைரதன் அவர்கள் இலங்கையிலிருந்து அதாவது இங்கே முனைத்தீவு கிராமத்தில் இருந்து முதலாம் மாதம் விநாயகமூர்த்தி பைரதன் இதாக இருக்கிறார் இவர் தான் அவர் கடந்த முதலாம் மாதம் ஏழாம் தேதி பலரோஸ் நாட்டுக்கு பயணமானவர் சட்ட ரீதியாக எப்படி போகணுமோ அதுக்கேற்ற மாதிரி தான் போனவர் அவரை அவருக்கு போகிறதுக்காக முன்கூட்டியே அந்த பணத்தை செலவு செய்யாமல் அந்த காசை கொடுக்கறதுக்கு பொறுப்பாக நின்றது திருவண்ணாமலை என்ற இடத்துல தம்பலஹாமம் என்ற கிராமத்தில் ராவணா ஏஜென்ட்ஸ் ஷாப் ஏஜென்ட்ஸோடாகத்தான் அவர் அந்த பலரோஸ் நாட்டுக்கு சென்றவர் மிகுந்த கட்டத்தை மத்தியில் எனது அம்மாவும் பிறந்து ஒரு வருட காலங்கள் பூர்த்தியான நிலைக்கு புறவு நீ அம்மாவோட ஒரு ஆசைக்காக அவர் அந்த ஆசையை நிறைவேற்றணுன்ற நோக்கத்தோடு வீட்டில் இருக்கிற சுமைகளையும் பொருட்படுத்தால் அந்த பலரசு நாட்டுக்கு போனது போய் அங்கே என்னென்ன சுமைகள் இருக்குன்னு சொல்லி எங்களோடய அப்பாவுக்கும் தம்பிக்கோ தங்கச்சிக்கோ வீட்டில் இருக்கிற சொந்தங்கள் ஒருத்தருக்குன்னு அவர் சொல்லலை பலமை போல் சிரித்து கதைக்கிறது போல் பேசிக்கொண்டு அங்கே இருக்கிற சுமைகளை மறைச்சிக்கொண்டு இருந்தவர் அவர் கஷ்டப்படுறாருன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது போது மூன்று மாத காலம் ஆகிற தருவாய்க்குள்ள கடந்த நாலாம் மாதம் ஏப்ரல் ஆறாம் தேதி எங்களுக்கு ஒரு தகவல் உண்டு அதிர்ச்சி ஊற்றுற தகவலாக கிடைக்கிறது அவர் தற்கொலை செய்தவோம் எங்களுக்கு அப்போ அது சம்பந்தமாக கேள்விப்பட்ட உடனே எங்களுக்கு எது எந்த என்ன செய்கிறது எப்படி இந்த என்ன செய்கிறது செய்ய அறியாது உண்மையா பொய்யா என்று சொல்லி அறியறதுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் எங்களுக்கு எடுத்துக்கொண்டது அந்த ஒரு இருந்து எங்களுக்கு மீள இருந்தது பின்னே எது நடந்தாலும் அதுக்குரிய பின் ஆதரவுகளை மேற்கொள்ளணும் என்ற அடிப்படையில் பிரதேச எங்கள டிஎன் டிவிஷன் பிரதேச செயலகத்தை தொடர்பு கொண்டும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பை பணியகம் அந்த தூதரத்தினூடாக இவர மரணம் உறுதிப்படுத்த உ மரணம் என்னமா நடந்திருக்கு அந்த மரணத்தின் பிற்பாடு அவர்களை உடலை இங்கே கொண்டு வரதுக்குரிய நடவடிக்கைகளை எடுக்கலாமா என்று சொல்லி நான் ஒரு ஆவண பிரதி ஆவணமாக படுத்தப்பட்ட தம்பிய ஒரு நோட்டீஸ் செய்யும் ஒரு பிரதி பலனாக ஒரு சாம்பிளுக்கு கொடுக்குற நோட்டு அவரோட டீட்டெயில்ஸ் அவருடைய வீசா அவருக்கு அவருக்கு அடிக்கப்பட்ட பாஸ்போர்ட்டில் அடிக்கப்பட்ட வீசா அந்த தூதகரத்துக்கு கொடுக்கப்பட்ட அவரோட வர்க் ஹோமிக்கான டீட்டெயில்ஸ் முழுதையும் நான் கொண்டு தகவலை சேகரித்து கொண்டு பிரதேச செயலகத்துக்கு நான் கொண்டு போனேன் கொண்டு போகும்போது அங்கேருந்து அவங்க வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தூதகரத்துக்கு கொழும்பு எம்பஸுக்கு அவங்க தவளை பாரப்படுத்துறதுக்குரிய நடவடிக்கைகளை அவங்க தொடர்ந்து தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டிருந்தாங்க நான் என்னறிஞ்சி ஒரு பத்து பன்னெண்டு நாட்களாக டிஎஸ்ஓபிசியும் வீடும் பிரதேச இலவம் வீடும் பிரதேச இலவம் வீடுமாக நான் அலைஞ்சுகிறீங்க அது மட்டுமின்றி பல அரசியல் பிரமுகர்களையும் பார்லமெண்ட் உறுப்பினர்களையும் நான் சந்தி எங்களோட வீட்டுக்கு வந்தவங்க வந்து சந்திச்சிடது அந்த தகவல்களை நான் சொன்னேன் இன்று வரைக்கும் தம்பியின் உடல் இருக்குன்றதா அது தகனம் செய்யப்பட்டிருக்குதா என்று சொல்லிய தகவலை நாங்கள் அறிஞ்சிக்கொள்ளாத ஒரு துப்பாக்கிய நிலையில் நாங்கள் இருக்கிறோம் தம்பியின் இந்த நிகழ்வானது நடந்து ஏப்ரல் ஆறாம் தேதி நடந்தது இன்றைக்கு மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அப்படியாக இரு மாதங்கள் கடக்கின்றன இரு மாதங்கள் ஆகின்றன இதுவரைக்கும் எங்களுக்கு தம்பி இந்த ஒரு தகவலும் தெரியாமல் இருக்கின்றது அனுப்பிய ஏஜென்ஸுடன் முகவரோடையும் தொடர்பு கொண்டு கேட்கின்ற சந்தர்ப்பத்தில் அந்த உடம்பு தகனம் செய்யப்பட்டது என்று சொல்லி அவர் ஒரு வாட்ஸ்அப்பில் எனக்கு ஒரு ஒரு தகவலை போட்டிருக்கிறாரு அவளை வந்தான் அதுக்குரிய பிரதி இப்போ அதுக்குரிய ஒரு எவிடன்ஸ் ஒரு தகவல் உங்கள்கிட்ட ஒரு வீடியோ பதிவு மூலம் இருக்கின்றதா அல்ல ஒரு புகைப்படம் மூலம் இருக்கின்றதாண்டு நான் வினாவிய போது எனது தொலைபேசி அழைப்பை அவர் மறுக்கிறார் அழைக்க என்னோட பேசுகிறதுக்கு மறுக்கிறார் ஆகவே இப்படியான துப்பாக்கிய நிலையிலும் இப்படி மிகுந்த வேதனைக்கு மத்தியிலும் காலங்களும் நாட்களும் கடந்து கொண்டிருக்கிறது ஆகவே நான் உங்களிடம் வேண்டிக் இந்த அரசியல் திறமுகவர்களிடம் நான் வேண்டிக் உங்களிடம் உங்களால் எங்களுக்கு செய்கின்ற ஒரு உதவியாக இருந்தால் நாட்டில் எவ்வளோ பிரச்சனை நடக்குது அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் குரல் கொடுக்கும் நீங்கள் இந்த ஒரு நாட்டு ஆகிய எங்களுக்கும் இப்படி ஒரு துப்பாக்கிய நிலை நடந்து இன்றைக்கும் அந்த உடலுற இந்த தம்பிர உடம்பு இருக்கின்றதா தம்பி இருக்கின்றானா இல்லையான்ற ஒரு புத்தி பேதளிச்ச தன்மையில் நாங்கள் இருக்கிற அந்த அந்த எங்களோட மனநிலையை புரிந்து கொண்டு அவருடைய தகவல்களை எங்களுக்கு தெரியவும் தெரியப்படுத்தவும் உதவி கோருமாறு மிகவும் பணிவுடன் உங்களை இருகடம் கூட்டி வேண்டிக் கொள்ளணும் என்ன மகனுடைய இந்த அவங்களுக்கு நாங்கள் தெரிவித்த உதவி ஊடாக நிறுவனத்தின் ஊடாக அந்த நாங்கள் உரிய நடவடிக்கை எடுத்து அவர்கள் சொல்லப்பட்ட கசாரிகளை உடனே வந்து கொண்டு கொடுத்து அந்த பணிகளை உதவி செய்திருக்கோம் அவர்களிடம் அதற்கு தாங்கள் உங்களுடைய சகல இதுகளையும் நாங்கள் உரிய இடத்துக்கு அனுப்பி வைத்திருக்கின்ற தகவல்களை தந்ததன் பேரில் அதை நாங்கள் நாங்கள் விட்டுவிட்டு வந்திருக்கிறோம் இப்பொழுதும் அவருடைய செய்தி நாங்கள் அறிய வேண்டிய செய்தி அவர் இருக்கிறாரா அல்லது அவர்களுக்கு என்ன நடந்தது என்ற தகவல் தெரியாமல் இருக்கிற தான் இதை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம் எனவே இந்த இந்த ஏற்பாட்டின் மூலமாக எமது மகனுக்கு மாத்திரமல்ல இலங்கையில் இருக்கின்ற அனைத்து இளைஞர்களுக்கும் இந்த தகவல் கிடைக்கும்படியாக இந்த நிறுவனத்தை வேண்டிக் கொள்வதோடு இது சம்பந்தப்பட்ட நிறுவனத்தின் நிறுவனமாக இருக்கின்ற வெளிநாட்டு துணைநகரத்திற்கு இந்த செய்தியை சொல்லி அந்த இந்த நியாயமூர்த்தி வைதனுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கின்றது இந்த மாதிரி அவர் இருக்கிறாரா அல்லது அவர் இவரங்கையும் தெரியாத்தனம் ஆக்கப்பட்டிருக்கிறாரா என்ற தகவல்கள் எங்களுக்கு தெரியாமல் இருக்கின்றது எனவே அனைவரும் ஊடகத்தின் மூலமாக இந்த வழங்கப்படுகின்ற செய்திகளை அறிந்து அவர்களை இருந்தாலும் அந்த தகவல்களை உரிய இடங்களுக்கு அவர் இந்த நிறுவனம் மூலமாக அறிவித்து அதற்குரிய நடவடிக்கை எடுக்குமாறு உங்களை பணிவாகவும் அன்பாகவும் போய் கொள்வதோடு தொடர்ச்சியாக இந்த நிகழ்வினை இணைய சமூகங்களுக்கும் தெரிவித்து அதற்கான வழிவகைகளையும் எமக்கு ஆலோசனைகளையும் வழங்கி உதவுமாறு இந்த நிறுவனத்தை நாங்கள் வேண்டி நிற்கின்றோம் அதற்காக இங்கே கூறப்பட்ட எமது மூத்த சசிகரன் அவர்களால் கூறப்பட்ட அனைத்து முடிய விடயங்களிலும் நாங்கள் பங்கு வைத்து இருக்கின்றோம் அதை பாராளுமன்ற உறுப்பினர் மூலமாகவும் தெரியப்படுத்தி இருக்கின்றோம் எனவே அனைவரும் ஒன்று சேர்ந்து எமது குடும்பத்திற்கு ஏற்பட்ட நிலைமையை போக்கி ஒரு நல்ல ஒரு செய்தியை எங்களுக்கு அணி அனுப்புவதற்கு உதவுமாறு அனைத்து நிறுவனங்களையும் அன்பாகவும் பண்பாகவும் பயன்படுத்தும்